குமரன் இருப்பான். அவனுக்கு பேரே குறிஞ்சி கிழவன்னு பேரு. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், கிழவன்னா தலைவன் அர்த்தம். அவன் மட்டும் உயரத்தில் இருப்பவன் அல்ல, தன்னை வணங்குபவர்களுக்கும் உயர்வான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன் முருகன். ஏன் அவனை தமிழ் கடவுள்னு சொல்றோம்? இந்த அகரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்றார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகத்துல உள்ள எல்லா மொழிக்கும் அகரம் முதல் எழுத்துன்னு சொல்றார். இதுல ஒரு சின்ன தப்பு இருக்க மாதிரி இல்லை. இங்கிலீஷ்ல எது முதல் எழுத்து? ஏ. லத்தீன்ல வேற இருக்கலாம், பிரெஞ்சுல வேற இருக்கலாம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார்? அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே தமிழ் கிடையாது, உலகுங்கிறார். என்ன காரணம்னா, நீங்க உலகத்துல எந்த மொழியை எழுதினாலும் 4 முறையில தான் எழுத முடியும். சுழியம், அரைப்பிறை, குறுக்கு கோடு, நேர்கோடு. ஏல 2 நேர்கோடு, ஒரு குறுக்கு கோடு.